கல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்ததுக்கப்புறம் தான் டிசைட் பண்ண முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் உங்களுடைய பெ பிறந்த பெயர், பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம், உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸுமே இந்த கீழே தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான தகுந்த ஜாதக பலன்களை சொல்ல நான் கடமைப்பட்டுள்ளேன். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் டிசம்பர் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை, சுபக்கிருது வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் திருநாள், உத்திரம் நட்சத்திரம், சிம்மராசி, அஷ்டமி திதி, தேய்பிறை, மக்கர ராசி அல்லது மக்கர லக்னம், அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டமம். சிறிதளவு காலையிலேயே வெல்லம் சாப்பிட்டு போயிட்டீங்கன்னா போகிறோம், ஏராளமான மாற்றம் கிடைக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புக்கு, டாக்குமெண்ட்டு, ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ், அதே மாதிரி ஃபார்மா சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கிறவங்களுக்கு சூப்பராக இருக்கும். தொழில் ரீதியாக, வேலை ரீதியாக மற்றவங்களை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு சக்தியாக இன்றைய நாள் நீங்கள் மாறக்கூடிய வாய்ப்புகள் கிருத்திகை அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு போகிறது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதித்யன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். சூரியன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் மனம் ரீதியான ஒரு இணக்கம் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும், காதல் கைகூடும், குழந்தை பிராப்தம் ஏற்படும், வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணலாம், வண்டி வாங்கக்கூடிய ஒரு பிராப்தம் ஏற்படும். உடல்நிலைகள் பாதிப்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக இன்றைய நாள் சரியாகக்கூடிய வாய்ப்புகள் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்து ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்தோஷத்தின் உச்சகட்டத்தை பார்ப்பீர்கள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திருவாதிரை புனர்பூசம் இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும் இன்றைய நாள் கண்டிப்பாக மன மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். ஆடல் பாடல் கச்சேரி, மீடியா சம்பந்தப்பட்ட துறைகள், எழுத்து துறைகள், ரெஜிஸ்ட்ரேஷன் துறைகள், இபி துறைகள், பைப்பிங் துறைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மிக மிக யோகமான ஒரு பலன்கள் இன்றைய நாள் காத்துருக்குன்னு சொல்லலாம். மனம் சந்தோஷமாக இருக்கும், தைரியம் தன்னம்பிக்கை அபாரமாக இருக்கும். இனிமையான விஷயத்தை பற்றி மட்டும் பேசக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பேச்சில் பயங்கரமான ஆளுமை திறன். நீங்கள் பேசக்கூடிய உண்மைகள் வந்து பத்து பேருக்கு வந்து பிடிக்காமல் போகலாம். ஆனால் நீங்கள் உண்மையை பேசுங்க, தப்பே கிடையாது. உண்மையை பேச பேச தான் வந்து ஒரு சில இடங்களில் பயம் உருவாகும். இன்றைய நாள் நீங்கள் பேசக்கூடிய உண்மைகள் கண்டிப்பாக உங்களை மட்டும் கிடையாது, உங்கள் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கும் பெரிய யோகம். உங்கள் பாஸே உங்களை பார்த்து பயப்படுவார். அந்தளவுக்கு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசி பல காரியங்களை சாதிப்பீங்க. நேர்மையான பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆயில்யம், புனர்பூசம் இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கு. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு கொஞ்சம் நம்ம பேச்சில் கவனமாக இருக்கணும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கருநீல நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக ஒரு பெரிய பதவி வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. சுய சிந்தனையுடன் சுய கௌரவத்தை வாங்கக்கூடிய, சுய சிந்தனையுடன் பல முக்கியமான காரியங்களை எடுத்து நீங்கள் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் பிராப்தம் ஏற்படக்கூடிய அருமையான நாளாக கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும் சொல்லலாம். மனசில் கூடிய பாரங்கள் எல்லாத்தையுமே இறக்கி வைக்கக்கூடிய பாக்கியம் இன்றைய நாள் இருக்கிறது. சந்தோஷம் குழந்தை மூலியமாக ஏற்படும். அப்பா மூலியமாக, பெரியவங்க மூலியமாக நல்ல மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய நாளாக உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்க போகிறது. மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு சற்று உடல்நிலைகளில் கவனம் தேவை. நோய் எதிர்ப்பு சக்தி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீருத்ரன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடல்நிலைகளில் கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு ஒரு பேருக்கு ஒரு சில பேருக்கு வலது கா வலது தலை வலிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி முக்கியமாக பாஸ் மாறக்கூடிய வாய்ப்புகள், பாஸ்னால கொஞ்சம் குடைச்சல் டென்ஷன் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெரிய ஒரு பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும், நைட் நேரம் கொஞ்சம் வேலை செய்வீங்க. சந்திர சந்திர தரிசனம் பண்ணுங்க இன்றைய நாள் சாயந்தரம். நிறைய மாற்றங்கள் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் கண்டிப்பாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் அஸ்தம் நட்சத்திரக்காரங்க முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் ஆறு மணிக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சிருங்க, பிரச்சனையே இருக்காது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் தாயார் வழிபாடு பெரிய அளவு வெற்றியை தரும். ராசியா நிறம் தாமரை நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி இன்றைய நாள் பேசணும்னு நினைக்கும் பொழுது ஒரு தடை ஏற்படலாம். நிறையா விஷயங்களில் நம்ப நம்பக்கூடிய ஒரு விஷயம் வந்து நடக்கும். அதுவும் வந்து தெய்வத்துடைய அனுகிரகத்தினால் பெரியவங்க மூலியமாக மூத்தவங்க மூலியமாக ஒரு சந்தோஷ பிராப்தமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்றைய நாள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பிளான் பண்ணுறது எல்லாமே பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். எதிர்பார்க்கறது, நீங்கள் எதிர்பார்க்காமல் இருக்கிறது எல்லாமே வெற்றி அடையக்கூடிய வாய் வாய்ப்புகள் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கிறது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு நம்பிக்கை, பயங்கரமான ஒரு நம்பிக்கை உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு, ஸ்ரீ குபேரன் வழிபாடு பெரிய அளவு வெற்றியை தரும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் பிராப்தமாகக்கூடிய வாய்ப்புகள். ஆண் குழந்தை உங்களுக்கு இருந்தான்னா அந்த குழந்தை பெரிய அளவுக்கு இன்றைய நாள் வெற்றியை சாதிப்பான். நேர்மறையான நேர்மையுடன் பல காரியங்களை செய்யக்கூடிய வேலைகளில் முக்கியத்துவம் பெறக்கூடிய ஒரு அபாரமான நாள். மன திருப்தி, சந்தோஷம், பொருளாதாரத்தில் ஏற்றம். திடீரென்று ஒரு முக்கிய முக்கியமான காரியத்தை எடுத்து நீங்கள் செயல் செயல்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய நாள் ரொம்ப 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 ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லலாம். அது வந்து அனுஷம் கேட்டை இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும். விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு கௌரவமாக ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து வேலையில் முடிச்சுப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. அட்வொகேட்ஸ்க்கு யோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கால பைரவன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கருப்பு நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூலா நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பெரியவங்க மூலியமா பெரிய லாபம், பெரியவங்க மூலியமா ஆசீர்வாதம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட பயணம், மருத்துவம் எடுத்துட்டு இருந்தீங்கன்னா இன்றைய நாள் கண்டிப்பாக சந்தோஷமாக ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள், உடல்நிலை பாதிப்பிலிருந்து முற்றிலும் விடுபடக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கோதண்ட ராமசுவாமி வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் பணம் பொருளாதாரத்தில் முடக்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள், தடை ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். நீங்கள் உங்கள் உடல்நிலைகளை சற்று கவனமாக பார்த்துங்க. சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு பண்ணுங்க, ஸ்ரீருத்ர ஜபம் பண்ணுங்க, இல்லை கேளுங்க, ருத்ரம் சமக்கம் கேளுங்க, நல்ல மாற்றங்கள் கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த கான்ஃபிடன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கின்ற நாள். எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கையுடன் இருக்கக்கூடிய ஆளுமைகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள். சாதாரண குட்டி பையன் இன்றைய நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவன் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருப்பான். அவன் கண்ணு தேன் நிறத்தில் இருக்கும். அபாரமான நாள்னு சொல்லலாம். உங்கள் வாழ்க்கை துணையோட உபதேசம் வாங்கிட்டு போங்க. நிறைய மாற்றங்கள், நிறைய நல்ல காரியங்கள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யுக்திகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சதயம் பூரட்டாதி இரண்டு நட்சத்திரக்காரங்களுக்கும். அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்கள் மூலியமா லாபம், ஏற்றம் ஏற்படக்கூடிய, வளம் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணர் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கரும் பச்சை நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எதெல்லாம் நடக்கணுமோ அதெல்லாம் தள்ளி போயிட்டு இருக்கேன்னு ஃபீல் பண்ணுவீங்க. ஆனால் இன்றைய நாள் விடா விடா பிடிவாதமாக நான் நின்று சாதிக்க போகிறேன்னு அடிக்க போய் அடிப்பீங்க பெஞ்சில், அதே மாதிரி சாதிப்பீங்க. நீங்கள் சாதிக்க விடாமல் பல பேர் வேணும்னா எரிச்சல் மூட்டுவாங்க, பல பேர் எதிரிகளாக உருவாவாங்க. ஆனால் அதெல்லாம் தாண்டி தான் இன்றைய நாள் நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. எதிரியை வெல்லக்கூடிய சக்தி பிறக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் ரேவதி உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இருப்பது. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு மற்றவங்களுடைய உபதேசம் வாங்கிட்டு நீங்கள் இன்றைய நாள் செயல்படுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. இன்றைய நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கரும் சிவப்பு நிறம். இன்றைய நாள் அந்த அதிர்ஷ்டமான வாய்ப்புகள்னு சொல்லக்கூடிய லக் ஃபேக்டர் யாருக்கு நல்லா இருக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னத்துக்காரங்களுக்கு யோகமான நாள். எல்லா ராசி அல்லது எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினைச்ச எல்லா விதமான நற்பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்துள்ளேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.